தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
20/5/2025 கர்நாடகா மாநிலத்தில் மைசூரிலிருந்து பெல்லூர் நகரம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அத்திருத்தலத்தை நோக்கி இன்று மாலை சிருங்கேரி சென்று தங்க இருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது வாகனத்தில் போய் கொண்டிருக்கின்ற நாம் நாவுக்கரசு பெருமான் அருளிய தலையே நீ வணங்காய் என்ற பதிகத்தை நம்ம படிக்க இருக்கின்றோம். பண் சாதாரியில் அமைந்தது. அற்புதமான இறைவன் கொடுத்த உடல் உறுப்புகள் எல்லாம் எதற்காக இருக்கிறது? நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் வாயின்னா சாப்பிட்றதுக்குன்னு. ஆனால் சாமி வாய் வாழ்த்துவதற்கு இறைவனை இப்படி ஒவ்வொன்றாக சொல்லுவார். இப்படியாக அதில் ஒரு வரி வரும், கால்களால் பயன் என். நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் கால் இல்லைன்னா நடக்க முடியாது. கோகர்ணம் போய் பெருமானுடைய திருவடியை சுற்றி வராத அந்த கால்களால் பயன். அந்த கோகர்ணம் கர்நாடக மாநிலத்தில் ஒரே ஒரு பாடல் பெற்ற தலம். அந்த திருத்தலத்தை நாம் சென்று தரிசிக்க இருக்கின்றோம் நாளை என்று நினைக்கிறேன். கால்களால் பயனின் கரை கண்டனுரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயனின் என்று சொல்லக்கூடிய அத்திருத்தலத்தை நோக்கி நாம் செல்கிறோம். இப்பொழுது சாதாரி பண்ணில் அமைந்த நாவுக்கரசு பெருமான் அருளிய அந்த பதிகத்தை பாட இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோல் வீசி நின்ற அடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ ஈசன் பல்க எரிபோல் மேனி பிராந்திரம் போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் தகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய்.
நெஞ்சே நீ
நினையாய் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
நிமிர் கைகால்
கூப்பி தொழீர் கடி மாமலர் தூவி நின்று
பைவாய்
பாம்பரையார்த்த பரமணி கைகால் கூப்பி தொழீர்.
ஆக்கையார்
யார் பயன் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாரற்றி போற்றி என்னாதை ஆக்கையார் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழா கால்களால் பயன் உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தனல்லால் உற்றாராருளரோ.
பயன் என் நமக்கு இருமாந்திருப்பன்கொலோ ஈசன்
இருமாந்திருப்பன்கொலோ பல்கணத்தென்னப்பட்டு திருமானேண்டிதன்
சேவடி கீழ் சென்ற
இருமாந்திருப்பன்கொலோ
தேடி
கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடன தேவனை தேடி கண்டு கொண்டேன்.
என்னுள்ளே தேடி கண்டு
கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
என்னுள்ளே
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.